அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் மாதங்களில் இரண்டாவதாக வரக்கூடிய வைகாசி மாதம் இந்த பௌர்ணமி தினம். சூரியன் மேஷராசியில இருந்து ரிஷபராசிக்கு பெயரக்கூடிய மாதம் தாங்க வைகாசி மாதம். வைகாசி மாதத்தில் வளர்பிறை காலத்தில் நாம் தொடர்ந்தாற் போல பல சிறப்பு தினங்களை பார்த்துட்டு வரோம். அதில் ஒன்று தாங்க இந்த வைகாசி பௌர்ணமி நாளும். இந்த வைகாசி பௌர்ணமி தினத்தன்னைக்கு நம்ம செய்ய வேண்டியது என்ன, நம்ம எப்படியெல்லாம் வழிபாடு செய்யணும், நம்ம வீட்டில் இருந்து இந்த மாதிரியெல்லாம் வழிபாடு செய்தால் இவ்வளவு நன்மைகள் இருக்கா அப்படிங்கிற நிறைய தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளையும் சந்திச்சுட்டு வரோங்க. அதில் குறிப்பாக கடன் பிரச்சனை அப்படிங்கிறது இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒன்று தான். அந்த கடன் பிரச்சனையில இருந்து எப்படி வெளிவரணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அப்படி ஒரு குழப்பத்தில் இருக்கக்கூடிய நபராக நீங்களும் இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். நாம் இப்போ வைகாசி மாத பௌர்ணமி தினத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த வைகாசி மாத பௌர்ணமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திரம் மற்றும் பௌர்ணமி தினம் முருகப்பெருமானுக்கு உரிய சிறப்பு வாய்ந்த தினம் அப்படின்னு முருக பக்தர்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு நாள். இந்த பௌர்ணமி தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருடம் முழுவதுமே வரும். ஆனாலும் இந்த பௌர்ணமி வைகாசி பௌர்ணமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். சிறப்பு வாய்ந்த இந்த வைகாசி பௌர்ணமி தினத்தன்னைக்கு அதிகாலையிலேயே எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு காலை முதல் மாலை வர உணவு எதுவும் உண்ணாம விரதம் இருந்து உங்களுடைய விருப்பத்திற்கு உரிய தெய்வங்களை வழிபடுறதால அந்த தெய்வத்தினுடைய பரிபூர்ணமான ஆசைகளை உங்களால் பெற முடியும். மாலை வேளையில வானில தோன்றக்கூடிய சந்திர பகவானை தரிசித்து வழிபடுவது மிகவும் சிறப்பு. அந்த வைகாசி பௌர்ணமி தினத்துல திருவண்ணாமலை, திருப்பரங்குன்றம், சோளிங்கர், பழனி போன்ற மலை சார்ந்த கோவில்களில் இருக்கும் இறைவனை வழிபட்டு கிரிவலம் மேற்கொள்ளலாம். மற்ற எல்லா தினங்களிலுமே விட முக்கியமான இந்த பௌர்ணமி நாளில் நம்ம தானம் கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. அப்படி தானம் கொடுக்கும்போது குறிப்பிட்டு அன்னதானம் கொடுக்கறது மிக மிக நல்லதா முன்னோர்களுடைய கருத்தாகவும் சொல்லப்படுது. அதே போல புண்ணியம் மிகுந்த இந்த வைகாசி பௌர்ணமி தினத்தன்னைக்கு தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், தண்ணீர், பழச்சாறு போன்றவற்றை பக்தர்களுக்கு தானமாக வழங்குவது உங்களுடைய பாவ வினைகளை போக்கி புண்ணியத்தை உண்டாக்கும். குழந்தைகளுடைய கல்வியில சிறந்து விளங்கக்கூடிய ஒரு அம்சத்தை இந்த நாளில் நம்மளால் பெற முடியும். உடல் மற்றும் மனம் சோர்ந்த நோயாளிகள், உடல் குறைபாடு இருக்கிறவங்க, பொருளாதார கஷ்ட நிலைகள் இருக்கிறவங்க இந்த நாளில் வழிபாடுகள் செய்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவை அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லலாங்க. நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான ஒரு முக்கியமான நாளாக இந்த நாள் இருக்கும். பொதுவாகவே இந்த பௌர்ணமி நாள் அன்னைக்கு காலையில் எழுந்து நம்ம குளிச்சு முடிச்சுட்டு நாம் விருப்பத்துக்கு உரிய தெய்வங்களை வழிபடுவது, அந்த தெய்வத்துக்கு பரிபூர்ணமான ஆசைகளை அந்த தெய்வத்துக்கிட்ட நம்ம வாங்கிக்கிறது மிக மிக சிறப்பு அப்படின்னு பார்க்குறோம். மாலை வேளையில் வானில் தோன்றக்கூடிய இந்த சந்திர பகவானை முக்கியமாக நாம் தரிசிக்கணுங்க. பொதுவாகவே எவ்வளவு நேரம் இந்த சந்திர பகவான், அதாவது பௌர்ணமி நாட்களில் நாம் அந்த ஒளி நம்ம மேலே படுற மாதிரி இருக்குதோ அது கண்டிப்பாக நம்ம உடல்நல பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் குறிப்பிட்டு திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு, அதாவது மலை கிரிவலம் எது வேணாலும் போகலாம், ஆனாலும் திருவண்ணாமலை கிரிவலம் போகிறது மிக மிக சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நாம் சக்தி வாய்ந்த நாளில் தேவி வழிபாடு செய்வது தீய சக்திகளில் இருந்து நம்மை காக்கக்கூடிய ஒரு வழிபாடாக இருக்கும். முக்கியமாக இந்த பௌர்ணமி நாளில் நம்ம செய்யக்கூடாதது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மது அல்லது அசைவ உணவு இது போன்றவற்றை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. வெங்காயம், பூண்டு மற்றும் இது போன்ற விஷயங்களை கூட நிறைய பேர் தவிர்த்துட்டு வருவாங்க. மற்றவர்கள் தயாரித்த உணவை உட்கொள்வதற்கு பதிலாக நீங்களே உணவை சமைத்து சாப்பிட்றது ரொம்ப சிறப்பு. பொய், ஏமாற்றுதல் அல்லது சூதாட்டம் போன்ற ஒழுக்கக்கேடான விளைவுகளில் நாம் ஈடுபடக்கூடாது. இந்த நாளில் நேர்மறை மற்றும் ஆன்மீகத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்டது அப்படின்னு சொல்றதால வன்முறை மற்றும் ஒழுக்கக்கேடான வார்த்தைகளை பேசுவதே தவறு அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் முக்கியமாக இந்த நாளில் யார் ஒருவர் உதவி அப்படின்னு கேட்குறாங்களோ கண்டிப்பாக அந்த உதவியை நம்ம செய்யறது முக்கியத்துவங்க. குறிப்பிட்டு இந்த வைகாசி தின வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் என்ன மாதிரியான வழிபாடுகள்லாம் உங்கள் வீடுகளில் மேற்கொள்வீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்களும் இது போல் இந்த வைகாசி மாதம் மட்டும் இல்லாமல் பௌர்ணமி நாட்கள் வழிபாடுகளை மேற்கொண்டுட்டு வரீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பௌர்ணமி நாளில் மேலும் இந்த மாதிரியான சிறப்புகள் இருக்குது அப்படின்னு சொன்னாலோ எந்த கடவுளை வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிற உங்களுடைய அனைத்து கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுருங்க. பொதுவாகவே அமாவாசை பௌர்ணமி நாள் அப்படிங்கிறது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இந்த நாளில் தாங்க ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடாகவும் இருக்கும். சக்தி வாய்ந்த நிறைய விஷயங்களை நம்மளால் பார்க்க முடியும். நேர்மறையான ஆற்றல்கள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் குறிப்பாக இந்த பௌர்ணமி வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக மிக நல்லது. குறிப்பிட்டு பௌர்ணமி அன்னைக்கு நாம் குலதெய்வ வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது குலதெய்வத்தை வழிபடுவது குடும்ப ஒற்றுமை, நம்மளுடைய சந்ததி சிறந்து வாழ வேண்டும், அதற்கான நன்மைகளை பெறக்கூடிய ஒரு நாளாக கூட சொல்லலாங்க. குறிப்பிட்டு இந்த நாளில் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபடுவது கூட நல்லது தான்.
மேலும் நாம் குலதெய்வ வழிபாட்டின் மூலமாக தெரிந்தோ தெரியாமலோ நம்மளுடைய குலத்தில் வந்த ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட அதை கூட தீர்க்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, மேலும் இந்த பௌர்ணமி வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் முருகப்பெருமானுடைய வழிபாடும் சிவபெருமானுடைய வழிபாடும் மேற்கொள்வது கூட மிகவும் சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் முக்கியமாக அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வர்றது மிகவும் நல்லது. அதே போல் நம்மளால் கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா நம்ம வீட்டில் ஒரு அகல் விளக்கோ ஒரு குத்து விளக்கோ ஏற்றி கூட அம்மனுடைய வழிபாட்டை வீட்டில் இருந்தே கூட செய்யலாம். லலித சகஸ்ர நாமம் சொல்லி வழிபாடு செய்வது வீடு மனை முதலான செல்வங்களை வாங்குகிற பாக்கியத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பௌர்ணமி நாள் மாலையில் சந்திரன் தோன்றக்கூடிய வேளையில் வீட்டில் சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் செய்து அம்பாளை ஆராதித்து வழிபாடு செய்வது மிகவும் முக்கியம். குறிப்பிட்டு தம்பதிக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி ஒற்றுமையோடு இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நாளில் குலதெய்வ கோவில் அருகில் இருந்தால் அங்கே சென்று நம்ம வழிபட்டு வர்றது மிக பெரும் நன்மைகளை வாரி வழங்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குலதெய்வம் பூர்வீக கிராமத்தில் வெளியூரில் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் மாதத்தில் வரக்கூடிய இது போன்ற பௌர்ணமி நாட்களில் அங்கே சென்று வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டிலேயே கூட விளக்கேற்றி வழிபாடு செய்வது மிக மிக நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு இந்த பௌர்ணமி நாள் அன்னைக்கு சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபாடு செய்கிறது இன்னமும் சிறப்பானதுங்க. இந்த சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபாடு செய்யும் போது நிச்சயமாக நம்ம வாழ்க்கையிலையும் இனிமையான விஷயங்களை பார்க்க முடியும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. குறிப்பிட்டு துர்காதேவியினுடைய வழிபாடு செய்யலாம். பௌர்ணமி வழிபாட்டில் கிரக தோஷங்களில் இருந்து கூட விடுபட்டு நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த பௌர்ணமி நாளில் சில பேர் மலைக்கோவில்களுக்கு சென்று வழிபட்டு வரக்கூடிய பழக்கத்தை வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் விரதங்கள் இருந்து வழிபாடு செய்யக்கூடிய பழக்கத்தையும் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் நிச்சயமாக நம்ம குடும்பத்துக்கு மிகவும் நல்லதுங்க. குறிப்பிட்டு இந்த நாளில் இந்த வைகாசி பௌர்ணமியில் விரதம் இருந்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா இப்படி இந்த பௌர்ணமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிறவா நிலையை அடையலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. வழிபாட்டின் மூலமாக நெய்வேத்தியமாக நாம் விளாம்பழமும் வைத்து வழிபாடு செய்வது சிறப்பு. திருமணமாகாத பெண்களுக்கு இதனால் விரைவிலேயே திருமணம் கைகூடி வரும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இப்படி பௌர்ணமி என்பதே சிறந்த நாளாக இருக்கும். அதில் குறிப்பிட்டு திரு ஆலய தரிசனம் செய்வதோ திரு கோபுர தரிசனம் செய்வதோ ஸ்ரீ பெருமாள் திருக்கோவில்களில் நடைபெறக்கூடிய ஸ்ரீ சத்ய நாராயண பூஜையில் பங்கு கொள்வதும் காலத்தை நிர்ணயம் செய்யக்கூடிய ஸ்ரீ கால பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதும் சிவபெருமானை வழிபடுவதும் முருகப்பெருமானை வழிபாடு செய்வதும் மிகப்பெரிய மகான்களின் தரிசனம் மிக பெரும் பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தமிழ் மாதங்களில் வரக்கூடிய 12 பௌர்ணமியுமே வழிபாடு செய்யலாம். குறிப்பிட்ட இந்த வைகாசி பௌர்ணமி மிக பெரும் சிறப்புங்க.
இப்படி நீங்களும் பௌர்ணமி வழிபாடு செய்றீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம பௌர்ணமி தினத்தை பற்றி வழிபாடு பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.